அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது சனி பெயர்ச்சியால் முதல் 5 ராசிகளுக்கு கடின காலம் தொடங்க போகிறது என்பதை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். ஜோதிடத்தில் மிக உன்னிப்பாக கவனிப்பது சனி பெயர்ச்சி. இவர் மற்ற கிரகங்களை விட ஒவ்வொரு ராசியிலும் நீண்ட காலம் சஞ்சரிக்கக்கூடியவர். அதாவது ஒவ்வொரு ராசியிலும் 2.5 ஆண்டுகள் தங்குவார். இதனால் இவரை மந்தன் என அழைக்கப்படுகிறது. சனி நுழையக்கூடிய ராசி அதற்கு முன் மற்றும் பின் உள்ள ராசிகளுக்கு ஏழரை சனி பாதிக்கும். சனியின் அமைப்பு மற்றும் ஜாதகமற்ற பலன்கள் எந்தெந்த ராசிகளுக்கு அதிகமாக பாதிக்கும், அதனால் குடும்ப விவகாரம், நிதி இழப்பு போன்ற பிரச்சனைகளை சந்திக்க உள்ள ராசிகளை பார்க்கலாம். முதலாவதாக மேச ராசி. சனி பெயர்ச்சி காரணமாக மேச ராசிக்கு ஏழரை சனியின் முதல் நிலையான விரய சனி தொடங்க இருக்கிறது. இதனால் உங்களுக்கு உடல் மற்றும் மன ரீதியான சிக்கலும் நிதி இழப்பு அல்லது வருவாய் குறைதல் போன்ற கடினமான சூழல் உருவாகும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் இருக்கும் வேளையில் உங்கள் பொறுப்புகளை உணர்ந்து சரியான வேலைகளை செய்து முடிக்கவும். உங்கள் ராசிக்கு குருவின் ஆதரவு இருப்பதால் வேலையை சரியாக திட்டமிட்டால் வெற்றி கிடைக்கும். ஆனால் ஏழரை சனி என்பதால் எந்த ஒரு விஷயத்திலும் மனக்கவலை, நிதி நிலை தொடர்பான சிக்கல்கள் எதிர்கொள்வீர்கள். வீண் விரயம் ஏற்படும். அதே போல உடல் நல பிரச்சனைகள், குடும்ப தேவைகள் போன்றவற்றால் செலவுகள் அதிகரிக்க தடுக்கவே முடியாது. அடுத்ததாக சிம்மராசி நண்பர்கள். சிம்மராசிக்காரர்களுக்கு சனியின் ராசி மாற்றத்தினால் அஷ்டம சனி தொடங்க உள்ளது. இதனால் வாழ்க்கையில் பல சவால்களை சந்திப்பீர்கள். உங்களின் திருமண வாழ்க்கையில் சண்டை சச்சரவுகளும் எதிர்கொள்வீர்கள். குடும்ப வாழ்க்கையில் ஈகோவை விடுத்து குடும்ப உறுப்பினர்களிடம் இணக்கமான நடந்து கொள்வது நல்லது. பணி இடத்தில் சக ஊழியர்களை அனுசரித்து செல்வது நல்லது. இல்லையில் அலுவலக சூழல் கடினமாக மாறும். எந்த ஒரு முடிவெடுப்பதிலும் புத்திசாலித்தனமாக செயல்படவும். புதிய வேலைகளுக்கு மாறுவதில் சிக்கல் ஏற்படும். வேலை தேடுபவர்களுக்கு எதிர்பார்த்த வாய்ப்பு கிடைப்பதில் தடை ஏற்படும். புதிய தொழில் வியாபாரம் தொடங்கும் விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. நீங்கள் திட்டமிட்ட வேலைகளை முடிப்பதில் உள்ள நலம் சாதகமற்றதாக இருக்கும். தடை தாமதமாகவே பின்னர் எதிர்பார்த்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக தனுசு ராசி. தனுசு ராசிக்கு அஸ்தமச சனியை தொடங்க உள்ளது. ராசிக்கு 4ஆம் வீடான சுகஸ்தானத்திற்கு சனி நுழைவதால் இந்த காலகட்டத்தில் உங்கள் மனதளவில் எதிர்மறையான சிந்தனைகள் இருக்கும். பிறரின் ஆதிக்கத்தால் பாதிக்கப்பட வாய்ப்புள்ளது. தவறான செயல்கள் எதிர்மறையான சிந்தனையிலிருந்து விலகி இருக்கவும். உங்கள் வீட்டில் சண்டை சச்சரவு மற்றும் கருத்து வேறுபாடுகளை தவிர்ப்பதும் பிறரை அனுசரித்து செல்வதும் நல்லது. அடுத்ததாக கும்பராசி. சனி பகவான் கும்பராசியை விட்டு மீன ராசியில் பிரவேசிக்க உள்ளார். ஏழரை சனியின் கடைசி பகுதியாக அடுத்த 2.5 ஆண்டு காலம் பாதச்சனி பாதிப்பு மீதம் உள்ளது. இந்த காலத்தில் கும்பராசியை சேர்ந்தவர்கள் பல விதத்தில் அதிக பிரச்சனைகள் எதிர்கொள்வீர்கள்.
நீங்கள் செய்து வரக்கூடிய தொழில், வியாபாரம், வேலை தொடர்பான விஷயங்களில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்காத நிலையில் இருக்கும். பல நேரங்களில் நஷ்டம் ஏற்படும். கடந்த 5 ஆண்டுகளாக ஏழரை சனியின் தாக்கத்தின் மூலம் ஓரளவு அனுபவம் கிடைத்திருக்கும். அதன் மூலம் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளை சமாளிக்க முடியும். எந்த வேலையிலும் சிந்தனையுடன் செயல்பட்டால் வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கு வாய்ப்பு உண்டு. அடுத்ததாக மீனராசி. மீனராசியில் ஜென்ம ஸ்தானத்தின் சனி பகவான் நுழைவதால் ஏழரை சனியின் இரண்டாம் பகுதியான மிக கடினமான ஜென்ம சனி காலம் தொடங்குகிறது. இதனால் பயப்பட தேவையில்லை. உங்கள் வாழ்க்கையை சீராக கொண்டு செல்ல உங்கள் சொல் செயலில் நிதானம், கவனம் தேவை. முக்கியமான முடிவுகள் எடுப்பதில் கவனமாக செயல்படுவோம். இந்த காலத்தில் உங்கள் வாழ்க்கையில் பல தடைகள், சவால்களை சந்திக்க வாய்ப்பு உள்ளது. நீங்கள் செய்யும் கடின உழைப்புக்கான அங்கீகாரம் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். எதிர்பாராத நிதி இழப்பு ஏற்படும். திருமண வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படும். துணையை அனுசரித்து செல்லவும். பணியிடத்தில், தொழில்கள், வாழ்க்கையிலும் நீங்கள் சவால்கள் அதிகரிக்கும். மிக கவனமாக முடிவெடுப்பதிலும் செயல்படவும் செய்தால் வெற்றி உங்களை கிடைக்கும். இந்த ராசிக்காரர்கள் சனி பெயர்ச்சி பரிகாரம் என்ன செய்ய வேண்டும் என்றால், சனி பகவானால் கடினமான பலன்கள் பெறக்கூடிய ராசியை சேர்ந்தவர்கள் சனியின் அசுப பலன்களிலிருந்து நிவாரணம் பெற சனிக்கிழமையில் அருகில் உள்ள அனுமன் விநாயகர் ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்து வரவும். ஏழை எளியோருக்கு உணவு தானம், அடிப்படை பொருட்களை தானமாக கொடுப்பது நல்லது. சனிக்கிழமைகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கு தேவையான உதவிகளை செய்யலாம். அனுமன் சாலிசா சிவ மந்திரத்தை நீங்கள் கண்டிப்பாக சொல்ல வேண்டும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.